அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கலித்தொகையில பாலைக்கலியில இருக்கக்கூடிய முதல் பாடல் தான் பார்க்க போறோம். இந்த பாலைக்கலியில இருக்கக்கூடிய முப்பத்தைந்து பாடல்களையுமே பாடியது பாலை பாடிய பெருங்கடுங்கோ அப்படிங்கிற ஒரு மன்னன். அவர் வந்து சேரர் கொடிய சர் சார். சரி வாங்க நம்ம பாடலுக்குள்ள போகலாம். பொதுவாகவே பாலை அப்படின்னு சொல்லும்போது பிரிவை பத்தி தான் இருக்கும். இங்கேயுமே ஒரு பிரிவை பத்தி தான் சொல்றாங்க. அதாவது கல்யாணமான ஒரு தம்பதி, கணவன் என்ன செய்யறான், பொருளீட்டுவதற்காக பிரிந்து செல்ல வேண்டிய சூழல்ல இருக்கான். ஆனா தோழி வந்து பாக்குறா. யாரை பாக்குறா? தலைவியோட வருத்தத்தை பாக்குறா. இந்த தலைவன் வந்து பிரிந்து சென்று விட்டால் தலைவியோடைய நிலை வந்து ரொம்ப மோசமாயிரும், இதை எப்படியாவது தடுக்கணும்னு சொல்லிட்டு தலைவனை என்ன செய்யறா, பொருளீட்ட போக விடாமல் தடுக்கிறா. அதுதான் இந்த பாடலுடைய சூழல். தொடங்கற்கண் தோன்றிய முதியவன் முதலாக. தொடங்கற்கண் தோன்றியனா உலகம் தொடங்குவதற்கு முன்னாடியே தோன்றிய ஒரு முதியவன். முதியவன் இங்க யாரு சொல்றாங்க அப்படின்னா பிரம்மனை சொல்றாங்க. அந்த பிரம்மன் முதலாக அடங்காதார் மிடல் சாய அமரர் வந்து இரத்தலின். எல்லா பிரம்மன் முதலாக எல்லா அமரர்களும் தேவர்களும் வந்து கேக்குறாங்க, கெஞ்சுறாங்க. எதுக்காக கெஞ்சுறாங்க? அடங்காதார் மிடல் சாய. அடங்காதார் மிடல் சாயன்னா என்னது? அடங்காதார்னு யாரு? தீயவர்கள், கெட்டவர்கள், அரக்கர்கள், அடங்காதவர்கள், அவர்களை வந்து அழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மன் முதலாக எல்லா அமரர்களும் வந்து கெஞ்சுறாங்க. அந்த சமயத்துல மடங்கள் போல் சினைகி மாயம் செய் அவுணரை கடந்து அடு முன்போடு முக்கண்ணான் மூயையிலும் உடன்ற கால். அப்ப சிவப சிவபெருமான் நினைச்சுறாங்க, மடங்கள் போல் சினை, சிங்கத்தை போல அவர் வந்து ச கோபம் கொள்றாரு. என்னது, அர அம அமரர்களுக்கு தேவர்களுக்கு ஒரு இடரா? அரக்கர்கள் இத்தனை இடர்களை கொடுக்கிறார்களா? நான் அவர்களை என்ன செய்வேன், சும்மா விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று கண்ணால சினந்து நோக்குறாரு. அந்த திரிபுரம் அப்படியே எரியுது. அப்போ அந்த சிவபெருமானுடைய கண்கள்ல இருந்து வந்திருக்கக்கூடிய அந்த தீயினுடைய வெப்பம் எந்த அளவுக்கு இருக்கும் பாருங்க. அந்த மாதிரி ஒரு வெப்பம் இருக்கக்கூடிய ஒரு பாலை வழியில் தலைவன் செல்ல போகிறான். எப்படி சிவபெருமானுடைய கண்களிலிருந்து வந்த தீப்பட்டு திரிபுரம் மூன்று கோட்டைகளுமே எரிந்தன. அப்போ அந்த சிவபெருமானுடைய கண்களிலிருந்து வந்த தீ எத்தனை வெப்பம் மிகுந்ததாக இருந்ததோ அதே வெப்பம் மிகுந்த ஒரு பாலை வழியில் தலைவன் செல்ல போகிறான். சீரரும் கணிச்சியோன் சினவழின் அவ்வெயில் ஏறு பெற்று உதிர்வன போல் வரை பிளந்து இயங்குனர். அந்த திரிபுர கோட்டைகள் வந்து பொடி பொடியா ஆச்சு இல்லையா? சிவபெருமானுடைய கண்கள்ல இருக்கக்கூடிய நெருப்பு பொறிப்பட்டதும் அதே மாதிரி சூரியனுடைய வெப்பம் பட்டதும் பாலை வெளியில் இருக்கக்கூடிய அந்த பாறைகள் எல்லாம் என்ன செய்யுது, அப்படியே பிளந்து அங்கங்க செதறி கிடக்குது. ஆறு கெட விளங்கிய அழல் அவிர் ஆறிடை, அந்த மாதிரியான ஒரு ஆறு இடை, ஆறுன்னா என்னது இங்க வழி, அந்த வழி இடை மரப்பரும் காதல் இவள் ஈன் ஒளிய இறப்ப துணிந்த நீர். இறப்ப துணிந்த நீர்னா போகு போவதற்கு துணிந்து விட்டாயா, அப்போ நீ இதை கேள். கேண்மின் மற்ற ஐய.
சரியா? இதை நீ கேளு அப்படின்னு சொல்லிட்டு தோழி வந்து தொடங்குறா. எப்படி சொல்றா பாருங்க. தொலைவாகி இறந்தோருக்கு ஒன்று ஈயாமை இழிவு என. அதாவது தான் முன்பு சேர்த்து வைத்த செல்வமெல்லாம் தொலைந்து, அதாவது தான் முன்னாடி சேர்த்து வச்ச செல்வத்தை எல்லாம் தொலைச்சிட்டு சில வறியவர்கள் வந்து நம்ம வீட்டு வாசல்ல வந்து நிற்கும் போது அவர்களுக்கு உதவணும். நம்மள்ட்ட பொருள் இருந்தாதான் உதவ முடியும். ஒருவேளை நம்மள்ட்ட பொருள் இல்லைன்னு என்ன செய்ய முடியாது, உதவ முடியாது. அதனால நான் பொருளை தேடி போறேன், நீ போறியா? அப்ப இதை கேட்டுட்டு போ. மலை இறந்து செயல் சூழ்ந்த பொருள் பொருளாகுமா? நீ அப்படி போய் சேர்க்கிற பொருளை விட அது ஒரு பொருளே கிடையாது, அதெல்லாம் ஒரு பொருளே கிடையாது. நிலைய கற்பினால் நீ நீப்பின் வாழாதாள். நிலையான கற்பு திண்மையை உடையவள், நீ தள்ளி போனாலே அவ வாழ மாட்டா. அப்படிப்பட்ட பெண்ணினுடைய முலையாகம் பிரியாமை பொருளாயின் அல்லதே, அவளை விட்டு பிரியாதிருப்பதே நீ சேர்த்து வைக்கக்கூடிய செல்வம். அதை தவிர நீ போய் சேர்க்கக்கூடிய செல்வம்னு ஒண்ணுமே கிடையாது, அது ஒரு செல்வமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தோழி சொல்றா. அடுத்து எப்படி சொல்றா பாருங்க. இல்லைன இறந்தோருக்கு ஒன்று ஈயாமை இழிவென கல் இறந்து செயல் சூழ்ந்த பொருள் பொருளாகுமோ. அது ஒரே மாதிரி இருக்கும் பாருங்க. முத சொன்னாங்க தொலைவாகி இறந்தோருக்கு ஒன்று ஈயாமை இழிவனன்னு சொன்னாங்க. அதே கான்செப்டை தான் இங்க எப்படி சொல்றாங்க, கல் இறந்து செயல் சூழ்ந்த பொருள் பொருளாகுமோ. இல்லைன இறந்தாருக்கு ஒன்று ஈயாமை இழிவன கல் இறந்து செயல் சூழ்ந்த பொருள் பொருளாகுமோ அப்படின்னு சொல்றாங்க. நீ தேடி போற பொருள் எல்லாம் பொருளே கிடையாதுப்பா, உன்னுடைய மனைவிதான் உனக்கு சொத்து அப்படின்னு சொல்றான். தொல்லியல் வளாமை துணை என புணர்ந்தவள் புல்லாகும் பிரியாமை பொருளாயின் அல்லதே. அதாவது தொல்லியல் வளாமை, முன்னாடி உன்கிட்ட எப்படி காதலோடு இருந்தாலோ அதே மாதிரி காதலோடு வந்து உன்னை கரம் பிடித்தவள், அவளுடைய புல்லாகம் பிரியாமை தான் பொருள்டா, இதை நீ புரிஞ்சுக்கடா அப்படின்னு சொல்றாங்க. சரியா? அடுத்தது பாருங்க. இடன் இன்றி இறந்தாருக்கு ஒன்று ஈயாமை இழிவன கடன் இறந்து செயல் சூழ்ந்த பொருள் பொருளாகுமா. வாழ இடம் இல்லாம கொஞ்சமாவது நீங்க கொடுக்க மாட்டீங்களான்னு உங்ககிட்ட வந்து இறந்தவர்கள், அதாவது இறப்பவர்கள் அப்படின்னா யாரு அப்படின்னா பிச்சை எடுக்கிறவங்க, கேட்கிறவங்க வந்து கேட்கும் போது நீ என்கிட்ட இல்ல கொடுக்க மாட்டேன்னு சொல்றது வந்து ரொம்ப பாவம், அதனால நான் வந்து பொருள் சேர்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் போறேன் இல்லையா, அது வந்து நீ போறிய இல்லையா, அது வந்து பொருள் கிடையாது. எது பொருள்? கற்புடைய உன் மனைவியின் தோள்களை பிரியாதிருப்பதே பெரும் செல்வம். வடமீன் போல் தொழுதேத்த வயங்கியா கற்பினால் தடமென் தோள் பிரியாமை பொருளாயின் அல்லதே அப்படின்னு சொல்லி அப்படியே அதே சொல்லிட்டே வாரா. நீ வந்து போறது பொருள் சேர்க்கிறதெல்லாம் பொருள் கிடையாது, உன்னுடைய மனைவி ஆஹ் மனைவியை விட்டு பிரியாது இருக்கிறது தான் நீ சேர்த்து வைக்க வேண்டிய ஒரு செல்வம். ஏன்னா இது இளமை காலம், அதுவும் புதிய புதிதாக கல்யாணம் ஆயிருக்க ஒரு பொண்ணு உன்னை நம்பி ஒரு வீட்டுக்கு வந்திருக்கா, அந்த பிள்ளைய நீ ஒத்தையில விட்டுட்டு நீ போறது வந்து ரொம்ப அந்த பொண்ணுக்கு ரொம்ப கஷ்டத்தை வந்து உருவாக்கும். நீ போகாத போகாதன்னு மறுபடியும் மறுபடியும் ஒரே கருத்தை தான் சொல்லிக்கிட்டே இருக்கான்.
அவ ஜெயிச்சிட்டாளா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். புன்கண் கொண்டு இணையவும் பொருள்வையின் அகரல் அன்பு அன்று என்று யான் கூற அன்புற்று கால்வரை நில்லா கடுங்களிற்று ஒருத்தல் யாழ்வரை தாங்கியாங்கு தாழ்வு நின் தொல்கவின் தொலைதல் அஞ்சி என் சொல்வரை தங்கினர் காதலாரே. அப்படின்னா பொருள்வையின் அகரல் அன்பு அன்று என்று யான் கூற, பொருளுக்காண்டி நீ பிரிஞ்சு போறேன்னு சொல்ற பாத்தியா, இதெல்லாம் அன்பே கிடையாதுன்னு நான் எடுத்து சொன்ன பிறகு அவனுக்கு அன்பு வருது. அன்புற்று கால்வரை நில்லா கடுங்களிற்று ஒருத்தல் யாழ்வரை தாங்கியாங்கு, அதாவது பாகனுடைய குத்துக்கோளு கூட அடங்காம மதம் பிடிச்சு நிற்கக்கூடிய ஒரு களிறு. அதே போலதான் உன்னுடைய தலைவனும், யார் சொன்னாலும் கேட்க மாட்டான், அடங்காத பையன்தான். ஆனா அப்படிப்பட்ட களிரை கூட யாழ் இசையால வந்து மயக்க மயக்கி அந்த அதோடைய மதத்தை வந்து குறைக்க முடியும். அதே மாதிரி நான் உன்னுடைய அன்பை எடுத்து சொல்லி அவனுடைய வேகத்தை தடுத்து நிறுத்தினேன், அவன் இனி போக மாட்டான். உன்னுடைய கவின் தொலையாது, அதாவது தொல்கவின் தொலைதல் அஞ்சி, இனி உன்னுடைய அழுது அழுது உன்னுடைய உடலே மெலிந்து நீ உருவமே மாறி அப்படியே உன்னுடைய துக்க பிடிச்சு நீ இருக்க போற இல்லையா, அப்படி நினைச்சு நினைச்சு தானே நீ இவ்வளவு தூரம் வருந்துட்டு இருக்க, இனிதான் அவன் போக மாட்டான்ல, அதனால நீ வந்து என்ன செய்யாத, அழாத கலங்காத அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறா. இந்த பாடல நம்மளுக்கு ரொம்ப முக்கியமானது முதல் இரண்டு லைன் ரொம்ப முக்கியம். அப்புறம் வந்து இந்த எடையடைய வரக்கூடிய அந்த லைன்ஸ் நான் வந்து முக்கியமான வந்து வரிகளை சொல்றேன், அதை வந்து கண்டிப்பா நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு ஒரு புத்தகம் எடுக்கும்போது ஒரு பாடல் அப்படி எடுக்கும்போது முதல் வரி ரொம்ப முக்கியமா இருக்கும். தொடங்கற்கண் தோன்றிய முதியவன் முதலாக அடங்காதார் மிடல் சாய அமரர் வந்து இரத்தலின், இது ரொம்ப முக்கியமான வரிகள். அதுக்கப்புறம் வந்து தொலைவாகி இறந்தாருக்கு ஒன்று ஈயாமை இழிவன மலை இறந்து செயல் சூழ்ந்த பொருள் பொருளாகுமா, கல் இறந்து செயல் சூழ்ந்த பொருள் பொருளாகுமா, புல்லாகம் பிரியாமை பொருளாயின் அல்லதே இடனின்று இறந்தாருக்கு ஒன்று ஈயாமை இழிவன கடனிறந்து செயல் சூழ்ந்த பொருள் பொருளாகுமா. இந்த மாதிரிலாம் வந்துன்னா இது கலித்தொகையில முதல் பாடல் அப்படின்னு சொல்லிட்டு நினைவுல வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானது அந்த த தலைவியினுடைய கற்பு திறத்தை சொல்லக்கூடிய பாடல். நிலைய கற்பினால் நீ நீப்பின் வாழாதாள். அழகா இருக்குல்ல, நிலைய கற்பினால் நீ நீப்பின் வாழாதாள், இது யாருக்கு வேணா பொருந்தும். அதுக்கப்புறம் வடமீன் போல் தொழுதேத்த வயங்கிய கற்பினாள் தடமன் தோள் பிரியாமை பொருளாயின். சரி, அடுத்தது வந்து கால்வரை நில்லா கடுங்களிற்று ஒருத்தல் யாழ்வரை தாங்கியாங்க, ஒரு அழகான ஒரு உவமை போல இது வந்திருக்கு. அதாவது கடுங்களிறு, கோபத்துல இருக்கக்கூடிய மதம் பிடித்த களிரை எப்படி அடக்க முடியாதோ அதே மாதிரி தலைவனையும் அடக்க முடியாத தலைவன் தான். ஆனா யாழ் இசைக்கு ஏற்ப அந்த மதம் கூட அடங்கி போன ஒரு களிரை போல தலைவன் இப்பொழுது உன்னுடைய அன்பினால அவன் வந்து என்ன செஞ்சிருக்கான், செலவு தவிர்த்து விட்டான், அதாவது போவதை தடு தவிர்த்து விட்டான். அதான் கால்வரை நில்லா கடுங்களிற்று ஒருத்தல் யாழ்வரை தாங்கி அங்கு. அதுக்கப்புறம் தொல்கவின் தொலைதல் அஞ்சி என் சொல்வரை தங்கினர் காதலோரை. இந்த வார்த்தைகள் எல்லாம் ரொம்ப முக்கியமான வார்த்தைகள். அப்படியே ரெண்டு தடவை கேட்டுட்டீங்க அப்படின்னா மனசுக்குள்ள நின்னுரும். ஆஹ் அடுத்த வீடியோல அடுத்த பாடலை நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.